Hi guys, Sivakasi பக்கம் இன்னொரு தடவை இன்னொரு முறை நான் வந்திருக்கிறதான காரணம், இந்த வாட்டி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்காக Sivakasi யில் இந்த தீபாவளிக்கு ஒரு விஷயம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை உங்ககிட்ட சொல்லாமல் எப்படி இருப்பேன், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பட்டாசு கடை முன்னாடி நம்ம நின்றுட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, ஒரு பட்டாசு காம்போ, செம யூஸ்ஃபுல்லான ஒரு காம்போ. இந்த தீபாவளிக்கு நீங்க உங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சூப்பர் காம்போ வந்து பார்த்துருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல தொடர்ந்து அடுத்தடுத்து பார்ப்போம். ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா Sivakasi யில இருந்து குவாலிட்டி கிராக்கர்ஸை ஒரு பட்ஜெட்டான பிரைஸ்ல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த ஒரு காம்போ பத்தின வீடியோ. அகைன் ஒரு வாட்டி நான் Sivakasi வந்து இந்த தீபாவளிக்கு பிரசன்ட் பண்றேன். உள்ள போயிடலாம் வாங்க. உள்ள போய் அது என்ன காம்போ, என்னென்ன பட்டாசு, என்னென்ன வெரைட்டியா இருக்கு எல்லாம் பாத்துடலாம். crackers factory இவங்க தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு அந்த காம்போ பாக்ஸஸ் பத்தி சொல்ல போறாங்க. இந்த பிராண்ட் வெப்சைட்டு கீழே நீங்க order பண்ணா போதும். நீங்க என்ன மாதிரியான பட்டாசு விருப்பப்படுறீங்களோ, என்ன மாதிரியான பட்டாசு காம்போ பாக்ஸ் விருப்பப்படுறீங்களோ, ஒரே order ல பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க வீடு தேடி டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டி ஆஃப் காம்போ பாக்ஸஸ் அவங்க வச்சிருக்காங்கன்னு நான் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். இவங்களுடைய அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா லைனா வந்து காம்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கிராக்கர் வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கிஃப்ட் பாக்ஸஸ், எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம வந்து பார்த்தோம். நான் வந்து பார்த்தேன். அதை பார்த்து வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். ஏன்னா ஒரு பட்ஜெட்டான ப்ரைஸ்ல நிறைய பட்டாசு இருக்கிற மாதிரியான காம்போ ரெடி பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் இங்க டைரக்டா அவங்க கடைக்கு வந்து அவங்க ஒரு கடை மாதிரி ஒரு குடோன் மாதிரி இங்க வச்சிருக்காங்க. அங்க இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு பாக்ஸா அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன வெரைட்டி ஆஃப் பட்டாசு ஒவ்வொரு காம்போலையும் வரப்போகுதுன்னு பார்க்க போறோம். ஸோ கைஸ், நம்ம வந்து கடைக்குள்ள வந்தாச்சு. தோ ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா காம்போ காம்போ காம்போன்னு போட்டு ரேட் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒவ்வொன்றும் பல்க் பல்கா இருக்கு பார்த்தீங்களா. சின்னதுல இருந்து ஆரம்பிச்சு 3500ல இருந்து ஆரம்பிச்சு 5000, 10,000, 10,000 வெரைட்டில 3, இதை தாண்டி இன்னும் ஒன்று வேற இருக்கு, அதையும் நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு crackers ஃபேக்டரியோடைய ஓனர். அவர் தான் நமக்கு வந்து இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஒவ்வொரு காம்போ பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. இந்த கடையில கிடைக்கக்கூடிய மற்ற variety of crackers, gift boxes அதை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. அண்ணா இந்தாங்கண்ணா, உங்க பேர் சொல்லிருங்க.
சார், என்னோட பேர் முத்துகிருஷ்ண ராஜா. நம்ம 10 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். லாஸ்ட் இயர் இந்த காம்போ வந்து நம்ம போட்டிருந்தோம். கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம். அதாவது 5000 காம்போலேயே லாஸ்ட் இயர் நம்ம போட்ட ஐட்டம்ஸை விட இந்த வருஷம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் ஆட் பண்ணி 5000க்கு கொடுத்துருக்குறோம். மொத்தம் 3 வகையான காம்போ இருக்குது சார். 3500, 5000, 10,000 இருக்குது. இது ஆக்சுவலாக மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியூரில் கொஞ்சம் எடுத்தோம்னா இப்போ 5000 இதில் இருக்கிற காம்போ வந்து ஒரு மினிமம் வந்து எந்த இதில் நார்மலாக 9000லேருந்து 15,000 வரைக்கும் போகும். அதனுடைய ஒர்த்து தான் இப்போ 5000 போட்டிருக்கோம். இதெல்லாம் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். காம்போ வந்து மட்டும் கொஞ்சம் இயர்லியாக தீபாவளிக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணி எடுத்துக்கிறது பெட்ரு.
ஏன்னா சீக்கிரமே இதெல்லாம் வந்து நல்லா
ஆமாம், இதெல்லாம் வந்து கடைசியில் நம்ம திரும்ப கஸ்டமைஸ் பண்ணுறது நம்மளால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 55 ஐட்டம்ஸ்க்கு மேலே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 ஐட்டம்ஸ் வரைக்கும் இருக்கும். ஆமாம், அவங்க தீபாவளி நெருக்கத்தில் கால் பண்ணி ஒரு 2 டேஸ் 3 டேஸ் முன்னாடி கால் பண்ணி வேணும் அப்படின்னாங்கன்னா அப்போ எப்படி இருக்குங்கிறது அந்த சூழ்நிலையை பார்த்து சொல்ல முடியும்.
கொஞ்சம் சரி,
அதனால் இப்போயே எல்லாம் எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே சார். நம்ம வந்து ஒவ்வொரு பாக்ஸையும் பிரிச்சா ரொம்ப டைம் ஆயிடும். நம்ம வந்து கரெக்டாக மிடில் இருக்கிற இந்த 5000 பிரிச்சிடும்.
ஆமாம் சார். 5000 காம்போ பேக் நம்ம unboxing பண்ணி பார்த்துக்கலாம் சார்.
ரைட். ஸோ அண்ணா நமக்கு வந்து ஸ்டார்டிங்ல எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே சொல்லியிருந்தாரு, மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மி பண்ணி தான் இந்த காம்போ பாக்ஸோட ப்ரைஸ் இருக்கும்னு. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து கிராஸ் பண்ண மாதிரி ஒரு 12,000 போட்டு அதை கிராஸ் பண்ணி 3,500 போட்டிருக்காங்க. இங்கே 15,000 போட்டு அதை கிராஸ் பண்ணி 5,000 போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, இப்போ வெளியில நம்ம வந்து மார்க்கெட்ல வாங்கினோம்னா 15,000 கிட்ட வரக்கூடிய வெரைட்டி ஆஃப் crackers உள்ள இருக்கு. அது வந்து இங்க நீங்க காம்போவா வாங்கும்போது டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல லெஸ்ஸான ஒரு ப்ரைஸ்ல 5,000க்கே offer பண்றாங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போறது 5000 காம்போ.
5000 காம்போ.
அதுக்கான பேர் வந்து பாத்தீங்கன்னா டைகர் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு காம்போக்கும் பேரு lion combo 3500, lion combo 10,000 வந்து பாத்தீங்கன்னா ஜாகுவார் காம்போ. இப்போ வந்து நம்ம பார்க்க போறது டைகர் காம்போ.
இதை தவிர்த்து டால்பின் காம்போன்னு ஒன்று 3000 சார்.
அது சொல்லுங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெடி ஐட்டம் இல்லாமல் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதாவது அணுகுண்டு வேணாம், பெரிய பெரிய ஐட்டம் வேணாம், கிட்ஸுக்கு உண்டான ஃபேன்சி ஐட்டம்ஸ் மட்டும் வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக போடுறது வந்து டால்பின் காம்போன்னு சொல்லிட்டு அது வந்து 3000 வரும் சார்.
கிட்ஸ் ஸ்பெஷல் மாதிரி, அது கிட்ஸ் வந்து ஃபேவரட்டா வெடிக்கக்கூடிய அந்த நைட் பட்டாசு, ஃபேன்சி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஜாஸ்தி இருக்கக்கூடியது டால்ஃபின் காம்போ. அதோட பிரைஸ் சார் 3000. 3000ல அது கொடுக்குறாங்க. நம்ம இதை பார்த்துருவோம் சார் ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, Sivakasi யில வந்து வெடி வாங்க வரவங்க ஜாஸ்தி வந்து டைரக்டா செலக்ட் பண்ணி தானே வாங்குறாங்க, இது என்ன புது விஷயம் காம்போ?
டேரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்குவாங்க, வெப்சைட்லேயும் செலக்ட் பண்ணி தான் வாங்குவாங்க. இல்லைங்களா, இந்த 5000 காம்போங்கிறது யாருக்கு best னு சாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும்னு விருப்பப்படுவாங்க தெரியுமா. என்னோட பட்ஜெட் 5000 ரூபா தான், ஆனால் அந்த 5000 ரூபாய்க்கு வந்து எல்லாமே கலந்து வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. தனித்தனியாக எடுக்கும்பொழுது சில ஒரு இரு செலக்டட் ஐட்டம் தான் எடுப்பாங்க. அவங்க இன்னும் வாங்க வேண்டிய ஐட்டங்கள் நிறையா இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் பில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா 5000 6000 வந்துடும். அது 5000க்குள்ளே காம்போவாக வேணும்னா இப்போ நமக்கு அந்த ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த ஃபீல்டில். அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லாக சாட்டிஸ்ஃபைடாக வெடிக்கணும் அப்படின்னா என்னென்ன ஐட்டம் வச்சிருந்தா அவங்க வந்து ஃபுல்ஃபில்லாக என்ஜாய் பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரியும். அதை நம்ம பேஸ் பண்ணி நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வச்சிருந்தது தான். சக்கரம், சட்டி, ஃபேன்சி ஐட்டம், சாட்டு, கம்பி மத்தாப்பு, ஒரு 5000க்குள்ளே அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே A to Z எல்லாமே வந்துடும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கன்வீனியன்ட்டான வேயா இருக்கு. நம்ம வந்து பொறுமையா உட்காந்து செலக்ட் பண்றது கூட இன்னைக்கு வந்து டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா ஓடுற வேர்ல்டுல நமக்கு அது கூட பொறுமை இல்லை. பட் இவங்க வந்து ஸோ இவங்க சொல்றதை பார்த்தா 10 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நிறைய தெரியும் இந்த பட்டாசுகள் பத்தி. ஒவ்வொரு ஃபேமிலி வந்து என்ன மாதிரி எதிர்பார்ப்பாங்கன்னு கண்டிப்பா தெரியும். ஸோ அந்த மாதிரி மனசுல வச்சு அதுக்கேற்றபடி தான் இந்த பேக்கேஜஸ் போட்டிருக்காங்க. சார் இது ஓப்பன் பண்ணிடுவோம் ஃபர்ஸ்ட் நம்ம. ஓகே.
ஸோ இதான் கைஸ், ஓப்பன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக என்னால் தூக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை item sir?
Sir 50+ items இருக்கும் சார். ஒன் பை ஒன்னாக பார்த்துருமா சார்?
50+ ஐட்டம்ஸ். ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஒன்று ஒன்றா நீங்கள் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க பிரிக்க விட்டு.
ஓகே சார், எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஓகே சார். இது வந்து whistling rocket sir.
Okay,
First item whistling ராக்கெட்டுன்னு வந்துடும். பெரிய சைஸ், பிக் சைஸு.
பெரிய சைஸ். ஓகே,
ஆமாம், பேட் அண்ட் பால் ஒன்று வந்துடும். லாஸ்ட் இயர் வந்துச்சு, நல்லா ரீச் ஆயிடுச்சு. அதனால் இந்த வருஷம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
நான் கூட இது ஏதோ இந்த ஸ்டேஷ்னரி shop பில் வந்த மாதிரி நினச்சேன்.
ஆமாம், வெடி தான். மோட்டோங்கிறது பார்த்தீங்கன்னா சக்கர் வித் ஃபவுண்டைனோட வரும். இது ஒரு ஐட்டம் சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2.5 அவுட்டு, ஒரு 200 ஃபீட்டில் மேலே போய் வெடிச்சு கலர் வரும்.
மேலே போய் அடிக்கிறது பைப் மாதிரி.
ஆமாம் சார்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர். நார்மலாக பீகாக்கில் வந்து கோல்டன் தான் மேக்ஸிமம் வரும். இதில் வந்து 3 கலர் வரும். ரெட்டு, க்ரீனு, ஒயிட்டு, 3 கலர் சேர்ந்து ஒரு பீகாக் ஒன்று வந்துடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து 12 ஷாட்டு, 12 கலர் ஷாட்டு, 12 தடவை மேலே போய் வெடிச்சு கலர் வரும்.
ஓ சூப்பர். இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமான வெரைட்டிஸில்.
ஆமாம் சார், எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும் சார், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு ஒரு 5 பீஸ் இருக்கும். நல்லா ஹைட்டு ஒரு 50 அடி மேலே வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசிலிங் வீலு, அதாவது வீல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கொடுத்துக்கிட்டே சுற்றும் விசிலிங் வீலு.
ஓ ஓகே.
டிஸ்கோ வீலு ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டபுள் ரொட்டேஷன் வீலு. ரைட்டில் ஒரு தடவை மூவ் பண்ணிட்டு அது லெஃப்ட்டில் ஒரு தடவை சுற்றும்.
ஓ, எப்படி அந்த சங்கு சக்கரம் மாதிரி டபுளாக சுற்றும்.
சங்கு சக்கரத்தை டபுள் மூவ், டபுள் டைமு.
ஓ
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் 2000 சொல்லிட்டு 100 ஸ்டிக் இருக்கும், மேட்சஸ் இருக்கும். இது ஃபுல்லாமே நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறதுக்கு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் கம்பியில் வந்து ஒரு மூணு பாக்ஸ் வந்துடும்.
ஓகே.
கிராக்லிங்கு, எலக்ட்ரிக்கு, கலர்னு சொல்லிட்டு ஒரு 3 வந்துடும்.
கலர்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைரன் 5 பீசஸ். அதாவது ஃபவுண்டைன்லேயே வந்து விசில் கொடுத்துக்கிட்டே வரும்.
ஓ, மேலே போகும்போது சவுண்டு வரும். ஓகே.
மேலே போகாது, ஃபவுண்டைன் மாதிரி வரும். 15 அடியில் 5 பீஸ் வச்சு வரும். அது வந்து Niagara falls 5 piece Niagara falls. இது ஒரு அவுட்டு மாதிரி ஒரு 25 ஃபீட் ரைடர் மாதிரி போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25 ஷாட்டு, 25 மல்டி ஷாட்டுன்னு சொல்லுவாங்க. 1 by 1 போகும். இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஷாட்டு, இது 5 பீசஸ் தான். அதுக்கப்புறம் டபுள் டக்கர், அதாவது 4 இன்ச் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஃபவுண்டைன்லேருந்து டபுள் கலர் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாசிக் பாம்னு சொல்லிட்டு 10 பீசஸ் மிஷின் பீஸோடு வந்துடும். அதுக்கப்புறம் மைரா ஃபெதர்னு சொல்லுவாங்க, 5 பீசஸ் ஃபவுண்டைனு, நல்லா அந்த பீக்காக்கு இந்த தோகை மாதிரி நல்லா இருக்கும்.
தோகை மாதிரி. ஆ ரைட்.
அதுக்கப்புறம் சக்கர் 10 பீஸு தரச்சக்கரம். அது கிட்கேட்டுன்னு சொல்லுவாங்க, 10 பீஸு கிட்கேட்டு. அதுக்கப்புறம் 4 அடி சாட்டை, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷலில் வந்து 10 பீஸு.
கரெக்டாக
அதுக்கப்புறம் லேசர் பென்சில்னு சொல்லுவாங்க. நல்லா ஒரு கையில் வச்சிருந்தோம் அப்படின்னா அதனுடைய ஃப்ளாஷ் வந்து ஒரு சம் டிஸ்டன்ஸுக்கு வந்து நல்லா ஒரு ஃப்ளாஷ் மாதிரி தெரியும்.
இப்படி கையில் வச்சுட்டே இருக்கிறது. ஆ Super. Okay.
அதுக்கப்புறம் சவுண்டு crackers பெருசு ஒன்று, அதிலே சின்ன சைஸ் ஒன்று.
இப்படி சவுண்டு கிராக்கர்னா வெடிச்சு அப்படியே பேப்பர் பேப்பராக வரும்.
பேப்பர் பாம்புன்னு சொல்லுவாங்க, பேப்பர் வெடிச்சு பேப்பர் மாதிரி வரும், அந்த இது மாதிரி கலர் பேப்பராக வரும்.
ஆ ஓகே. ஆ
அதுக்கப்புறம் ஆட்டோ பாம்பு 10 பீசஸ்ஸு.
ரைட்டு.
அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, பெரிய சைஸு, மிஷின் 3. இதெல்லாம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும் தண்ணியில் பொறுத்தனா கூட இது அமராது, 3 வந்து அப்படியே வெடிக்கும்.
ஓ, இந்த மாதிரி மிஷின் தெரியுது பேர்.
ஆமாம் ஆமாம், மிஷின் 3 வந்துடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு 4 டீலக்ஸ் வச்சுமி. அதுக்கப்புறம் இதில் மெயினான ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 30 multi colour shot, 30 multi colour shot எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லா நீட்டாக வந்துடும். ஃபெயிலியர் இல்லாமல் வந்துடும்.
அந்த ஷார்ட் வெரைட்டி நிறைய கொடுக்குறீங்களா? Super sir.
ஆமாம் sir, multi Colour shot நிறையா வந்துடும்.
Super.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்சிங் பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க. ஒரே இதுலேருந்து டபுள் கலரில் பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி அப்படி சுற்றி வரும்.
Okay okay,
2 sound crackers ஒன்று வந்துடும். அதுக்கப்புறம் இது ஒரு ஃபவுண்டைன்லேயே மெயினான ஐட்டம் ட்ரை கலர் ஃபவுண்டைன். அதாவது ஒரே பீஸ்லேருந்து 3 கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
3 கலர் வரும். ஓகே,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வனிதா பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ஃப்ளேம்ஸ்னு சொல்லிட்டு வரும். பிங்க் கலரில் அப்படியே ஃபவுண்டைன் மாதிரி வரும். இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி, இதெல்லாம் வந்து 10 பீசஸ், நான் 5 பீசஸ் கிடையாது, 10 பீசஸ். அதுக்கப்புறம் இதுவும் ஒரு டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து நல்ல item. Green colour, red, gold, green and red, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு 5 கலரில் டிஃப்ரெண்ட் ஃபவுண்டைனில் வரும். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் ஸ்பார்க்லர்ஸ் ஒவ்வொன்றிலையும் 10 10 பீஸ் இருக்கும். இதுலேயே வந்து 3 பாக்ஸ் அப்படின்னா 30 பீசஸ் வந்துடும். இதோட சின்ன சைஸ் கம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பீஸில் வந்துடும். இதெல்லாம் வந்து 50 பீசஸ்.
அந்த ஸ்மாலு, மீடியம், பெருசு மூணுமே தரீங்க.
ஆமாம், பெருசு எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
ஓகே,
ஒவ்வொன்றிலையும் 10 10 பீஸ் இருக்கும். இதுவே வந்து 80 குச்சி ஆச்சு.
ரைட்.
அதுக்கப்புறம் கோல்டன் ஃப்ளவர்னு சொல்லிட்டு 10 பீசஸ் இருக்கும். இதெல்லாம் நைட் நேரம் பார்த்தோன்னா அட்ராக்டிவாக இருக்கும். 10 பீசஸ் இருக்கும். இது ஹைட்ரோபாம்னு சொல்லிட்டு பாம் ஐட்டமும் உங்களுக்கு எல்லாம் கவர் ஆயிரும்.
இது கவர் ஆகிருக்கு.
ஆமாம் ஆமாம், இதுவும் 10 பீசஸ் வந்துடும். அதுக்கப்புறம் குழந்தைங்க வெடிக்கிற மேஜிக் பாப்ஸ் 2, மைரா ஃபெதர்னு சொல்லிட்டு வந்துடும்.
பாக்ஸு,
அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் பிஜிலி, பிஜிலியும் உங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் 100 பீஸ் பிஜிலி.
இட்லி, பாம்பு மாத்திரை,
ஆமாம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ளாஸ் ஒன்று வந்துடும்.
சோடா கிளாஸு.
அதுக்கப்புறம் கலர் பேப்பர் பாம் வந்துடும்.
அதே மாதிரி வெடிக்கும் போது
பேப்பர் கலர் பேப்பராக வரும். கலர் பேப்பராக வரும்.
நமக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு ஐட்டமும் சொல்லிட்டாரு. ஒன்னொன்னா நான் வந்து நோட் பண்ணிட்டே வந்தேன். எனக்கு தெரிஞ்சு எதுவுமே மிஸ் ஆகுற மாதிரி தெரியல. ஒரு தீபாவளின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன வெடிப்போமோ, காலையில என்னென்ன வெடிப்போமோ, நைட் என்னென்ன வெடிப்போமோ, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நைட் கிராக்லர்ஸ் ஷார்ட்ஸ் மேலே போய் அந்த வெடி வெடியா வெடிக்கும், கலர் கலரா வெடிக்கும். நிறைய நம்ம விருப்பப்படுறது அதுதான். இப்ப இருக்கிற டைம்ல வந்து காலையில வந்து லிமிட்டடா வெடிச்சுட்டு நைட்ல அதிகமா வெடிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஃபுல் ஃபில்லிங்கா அவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இத்தனை ஐட்டம்ஸ்ங்க 5000 ரூபாய் ரேஞ்சில் இத்தனை ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. கொஞ்சம் தான் வச்சிருக்கோம், டேபிள் தாங்கலன்னு. ஆமா, பாதி கீழே இருக்கு, டேபிள் தாங்கலன்னு பாதி மட்டும் தான் வச்சிருக்கோம். சார், இந்த காம்போலாம் ஓகே, 5000 ரூபாய் கொடுத்து இந்த காம்போ order பண்ணிடுறாங்க மக்கள். இதை தாண்டி எனக்கு ஒரு 2-3 ஐட்டம் மட்டும் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
புரியுது சார். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த பீகாக்கில் வந்து எக்ஸ்ட்ரா எங்களுக்கு ஒரு 2 பீஸ் வேணும், 3 பீஸ் வேணும் அப்படின்னாங்கன்னா இப்போ 5000 காம்போல அந்த 2 பீஸ்க்கு உண்டான அமௌண்ட் மட்டும் எவ்வளோன்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரி கேட்குறாங்க.
அதை ஆட் பண்ணி அவங்க போட்டு விட்டாங்க அப்படின்னா நாங்கள் 2 பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சு போட்டு விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காம்போவோட சேர்த்து அதையும்
காம்போவோட சேர்த்து நம்ம பண்ணலாம். இப்போ ஒரு 30 ஷாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் என்ன பண்ணாரு, சார் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 பீஸ் வேணும் அப்படின்னா அந்த 2 பீஸுக்கு உண்டான அமௌண்ட் மட்டும் 5000 ப்ளஸ் அந்த 2 பீஸ் உண்டான அமௌண்ட் மட்டும் சேர்த்து போட்டு விட்டாங்கன்னா அதை நம்ம போட்டு விட்டுலாம்.
அப்படி கூட அவங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஓகே சார். இப்போ delivery டீடைல்ஸ் சொல்லிருங்க சார். எதில் order பண்ண, எப்படி order பண்ணணும் மக்கள், என்னென்ன வகை இது மொபைல் ஃபோனில் order பண்ணலாம், வாட்ஸ்அப்பு.
ஆமாம், அதான் சார். நம்ம வந்து சைட்டில் வந்து www.crackersfactory.comல போயிட்டு அவங்க இண்டிவிஜுவலாக சூஸ் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். இல்லை அது காம்போ தான் எங்களுக்கு வேணும்னா அதுக்கு கீழே காம்போ வரும், காம்போவில் order பண்ணி போட்டுக்கலாம். இந்த காம்போலேயே அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து ஒன் வே. அதுக்கப்புறம் ஃபோன் கால் மூலியமாகவும் அவங்க ஃபோன் பண்ணி order பண்ணி காம்போ order பண்ணிக்கலாம். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க order பண்ணோடனே அவங்களுக்கே அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அது மூலியமாக அவங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து order பண்ணுறதா இருந்தாங்கன்னா இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தான். கால் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அட்ரஸ் நம்ம சொல்லிடுவோம். இங்கே வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த 2 மெத்தடில் பண்ணிக்கலாம். delivery வந்து அவங்களுக்கு வந்து வித்தின் ஒரு 2 நாளுக்குள்ளே கையில் கிடச்சிரும்.
அண்ட் எங்கெல்லாம் டெலிவர் பண்ணுறீங்க tamilnadu க்குள்ளேயா?
ஓவர் tamilnadu எல்லா இடத்துலையுமே நம்ம delivery உண்டு. அதை தவிர்த்து இந்தியா ஃபுல்லாமே மெயினான ஏரியாவுக்கு andhra, karnataka, kerala ஒரு சில ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட்டாக வந்து அவைலபிலிட்டி நாங்கள் ஒரு செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்டரை கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு பேமெண்ட் வாங்குவோம்.
ஸோ நீங்கள் இந்த கிராக்கர்ஸ்க்கான ப்ரைஸு, டெலிவரி சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து முதல்ல வந்து பேமெண்ட் வாங்கிடுறீங்க.
ஆமாம் சார், நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வாங்க மாட்டோம். பட்டாசு உண்டான அமௌண்ட் மட்டும் வாங்குவோம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து அவங்க எங்கே போய் வாங்குறாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ அவங்க வந்து madurai யிலேருந்து அவங்களுக்கு order வருது அப்படின்னா madurai ஹப்புக்கு போயிடும். அவங்களுக்கு ஃபோன் கால் வரும், இந்த மாதிரி உங்களுக்கு பட்டாசு வந்திருக்குன்ட்டு. அவங்க வந்து அந்த பட்டாசு உண்டான பொருளுக்கு உண்டான சைஸுக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க. 100 ரூபாயில இருந்து 300 ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. அந்த அவங்க அமௌண்ட்டை கொடுத்து அவங்க எடுத்துக்கிற வேண்டியதான். நாங்கள் எல்லாருக்கும் அப்படி அனுப்பி விட்ருவோம், லாரி ரிசிப்ட் அனுப்பி விட்ருவோம்.
எவ்வளோ சீக்கிரம் மக்கள் order பண்ணால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கன்வீனியன்ட்டாக ஈஸியாக கிடச்சிரும்.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறதே வந்து லேட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போயே வந்து கொஞ்சம் order பண்ணி எடுத்துக்கிறது வந்து பெட்ரு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10க்குள்ளே அவங்க order பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறது பெட்ரு சார்.
crackers factory யிலேருந்து கிஃப்ட் பாக்ஸஸ், பல்காக கிஃப்ட் பாக்ஸஸும் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெரைட்டியாக பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், கிஃப்ட் பாக்ஸ் வந்து மெயினாக யாருக்கு அப்படின்னா நம்ம ஃபண்டு பார்ட்டிஸ்ன்னு இருப்பாங்க. ஃபண்டுக்குன்னு போடுறவங்க. அதை தவிர்த்து வந்து அவங்க கம்பெனி ஸ்டாஃப்ஸுங்கெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் இருக்குது சார். ஸ்டார்டிங் சைஸ் வந்து 16 ஐட்டம்ல இருந்து லாஸ்ட் சைஸ் 60 ஐட்டம் வரைக்கும் இருக்குது சார். இன் பிட்வீன் பார்த்தீங்கன்னா 35, 40, 30 ஐட்டம், 45 ஐட்டம், 55 ஐட்டம்ட்டு எல்லா வெரைட்டிஸுமே வந்துடும். இது மெயின் ஸ்டார்டிங் வந்து 300லேருந்து இருக்குது சார். 300 2000 வரைக்கும் இருக்குது. ஆமாம் சார். இது வந்து best சாய்ஸ் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டு பார்ட்டிஸ்க்கும் அவங்க கம்பெனி ஸ்டாஃப்க்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கணும், இது சூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் சார். இது பல்காக எடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் discount வந்துடும். ஆமாம் சார்.
ஸோ இந்த பட்டாசு வீடியோ நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருப்போம். பட் அண்ணா வந்து நமக்கு தெளிவாக சொல்லிட்டாரு அந்த காம்போ பற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் அது செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டம்ஸும் கன்வீனியண்ட்டாக ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் 5000 காம்போவில் கிடைக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த 5000 காம்போ சூப்பர்னு நினைக்கிறேன். 50+ ஐட்டம்ஸ் இருக்குது. அதை தாண்டி எனக்கு ஜாஸ்தி ஐட்டம்ஸ் வேணும்னா 80+ ஐட்டம்ஸோட ஜாகுவார் காம்போ 10,000 காம்போ இருக்குது. இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா 3000 3500 ரேஞ்சில் காம்போ இருக்குது. எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து வெப்சைட்குள்ளே போயிட்டீங்கன்னா டீட்டெயில்டாக அதில் இருக்கும். Website, WhatsApp number, phone call number எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே இங்கே பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கும். ஸோ இதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல இருந்தே order பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து delivery within 3 to 4 days உங்களுக்கு வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க. tamilnadu க்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை tamilnadu சுற்றி மற்ற ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பல்காக பட்ஜெட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, Sivakasi யிலேயே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இது இருக்கும். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா.